இந்த பவித்ரோத்சவத்தும் அப்படின்றது வருஷா வருஷம் நடந்து கொண்டு வருகிறது. ஆவணி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தொடங்கி இந்த உற்சவமானது ஆரம்பிக்கப்படுகிறது. காலையிலே முதல் திருநாள் அன்று நம்பெருமாள் ஆஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு கீழ்ப்படுக்கிட்ட வழியாக வந்து யாகசாலை முன்னே பூ பரப்பி வைத்துள்ளார்கள். பூ பரப்பி ஏகாதசின்னே இதுக்கு பேர். வைகுண்ட ஏகாதசி, கௌசி ஏகாதசி, அந்த ஏகாதசி வகையில் இது ஏகாதசியும் வசந்த ஏகாதசின்னு நம்ம சொல்லணும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நடக்கக்கூடிய இந்த திருவாராதனமும் தை மாதம் முதல் ஆரம்பித்து மார்கழி மாதம் முடிய உள்ள உற்சவத்திற்கு பிராயச்சித்தமாக இந்த உற்சவமானது நடைபெறுகிறது. இந்த பன்னெண்டு மாதம் நடக்கக்கூடிய உற்சவத்திலும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நடக்கக்கூடிய திருவாராதனத்தையும் ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்த ஆனில் அந்த குறைகளை தீர்க்கும் வண்ணமாக இந்த பவித்ரோத்சவமானது நடைபெறுகிறது. அதில் முதல் திருநாளான இன்று யாகசாலை முன்னே பூக்களை பரப்பி, பூ என்றால் நிறைய பூக்களை வைத்து பூக்களை பரப்பி, ஒரு ராஜாவானவன் எவ்வாறு தன்னுடைய யாகசாலைக்கு உள்ளே சென்று தன்னுடைய கிரியைகளை நடத்தி கொள்வனோ அதுபோல பெரிய பெருமாள் இங்கே மண்டலம் போல புஷ்பங்கள் அமைத்து அதன் மேலே நின்று பிறகு யாகசாலைக்கு எழுந்தருள்வது என்பது இந்த பூப்பரப்பி ஏகாதசியோட விசேஷம்.